ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Welcome to Kohi Healthy Feast. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மூணு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை வராமல் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம இதை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் துவையலை நம்ம தாளிச்சிடலாம். அவ்வளோதான், சுவையான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.